மற்றது யாழ்ப்பாணத்தினுடைய வரலாறுகள், வைத்திய நூல்கள், குறிப்பாக ஓலைச்சுவடிகள், அது எல்லாமே அழித்து விடும். மிக முக்கியமான ஆவணங்கள் திருப்பி பெற முடியாது, ஓலைச்சுவடிகள் பெற முடியாது. அதில் இருந்த சில தகவல்கள் இல்லாமல் போயிடுச்சு. இது ஒரு கலாச்சார படுகொலை, கல்ச்சுரல் ஜெனோசைட். அதை நேரடியாக பல இக்கட்டுகளுக்கு அச்சுறுத்தலுக்கு மத்தியில் சப்பர்சி சந்தை மட்டும் நின்று நான் நூலகம் எரிகிறதை பார்த்தவன் நான் மட்டும்தான். போலீசாரும் அவர்களுடைய அடியாட்களும் சேர்ந்து மிக முக்கியமாக ஈழநாடு பத்திரிகையும் நூலகம் எரிக்கப்பட்டது.
யாழ் பொது நூலகம் எரிக்கப்பட்டு இன்றைய தினத்துடன் 43 வருடங்கள் கடந்துவிட்டது. 1981ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 1ஆம் தேதி காடையர்களால் இந்த நூலகம் எரிக்கப்பட்டது. இந்த நூலக எரிப்பு சம்பவமானது மிகவும் திட்டமிடப்பட்டு நடைபெற்ற ஒரு சம்பவம்.
43 வருடங்கள் கடந்து.
வணக்கம். இன்று ஜூன் மாதம் 1ஆம் தேதி இன்றைய தினம் வரலாற்றிலே 1981ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 1ஆம் தேதி இரவு நான் மாநகர சபை ஆணையாளராக இருந்த காலத்தில் யாழ்ப்பாண பொது நூலகம் மாநகர சபையினுடைய முழு நிர்வாகத்தில் இருந்த நிலையில் அன்று இரவு அரச படைகளினால் அவர்களால் கொண்டு வரப்பட்ட காடியர்களையும் சேர்ந்து எரியூட்டப்பட்ட ஒரு துயரமான நாள். இதை நாங்கள் ஏற்கனவே உடனடியாகவே இது ஒரு கலாச்சார படுகொலை, கல்ச்சுரல் ஜெனோசைட் என்று அப்பொழுதே நாங்கள் விவரித்திருக்கிறோம். அவை இது இந்த நினைவை நாங்கள் அவ்வப்போது நினைவூட்டி வந்தாலும் காலத்துக்கு காலம் அந்த விடயங்களை நாங்கள் அனுஷ்டித்து வருகிறோம். அதன் காரணம் என்னென்றால், இது அரசாங்கத்தினுடைய ஆதரவோடு அவர்களுடைய ஆட்கள், அதே அரசாங்கமே பாராளுமன்றத்திலேயே முன்னாள் ஜனாதிபதி பிரேமதாச அவர்கள் கூட அரசாங்கத்தினுடைய அமைச்சர்கள் பிரசன்னமாக இருந்த காலத்திலே தான் இந்த நூலகம் எரிக்கப்பட்டது என்று தெளிவாகவே சொல்லியிருக்கிறார். அதை விட மட்டுமல்ல, மாநகர சபையினுடைய ஆவணங்கள் அத்தனையிலையும் நாங்கள் ஜூன் மாதம் 1ஆம் தேதி இரவு தான் இந்த நூலகம் எரிக்கப்பட்டது. வந்து அமிர்தலிங்கம் அவர்கள் ஜனாதிபதி கடிதத்திலேயும் ஜூன் மாதம் 1ஆம் தேதி இரவு என்று தான் என்றுதான் தெளிவாக எழுதப்பட்டிருக்கு. அதுதான் உண்மையானது. ஆகவே இன்றைய தினம் இந்த ஒரு வரலாற்றினுடைய தமிழ் மக்களுடைய கலாச்சார கல்வி அறிவு பொக்கிஷமாக இருந்த ஒரு நூலகம் தீக்கிரையாக்கப்பட்ட துன்பகரமான நாள். அதை நினைவுபடுத்துவது எல்லோருடைய கடமையும். அந்த வகையில் இதை ஒரு பெரிய அரசியலாக்கி லாபம் பெறுவது என்ற நோக்கம் எனக்கு இல்லை. ஆகவே தான் பொதுவாக, ஆனால் தெளிவாக ஒன்று மட்டும் நான் சொல்லுவேன். அந்த எரிந்த சந்தர்ப்பத்திலே எனக்கு அவ்வாறு ஒரு அந்த நூலகத்திலிருந்து புகை வருகிறது என்று எனக்கு தொலைபேசி மூலம் சொன்னவர் திருமதி யோகேந்திரா துரைசாமி அவர்கள். அவர்கள் இப்பொழுது உயிரோடு இருக்கிறார். அவர்கள் வீடு இந்த மணிக்கூட்டு கோபுரத்துக்கு எதிரே இருக்கிறது. மறுபடி அதை நேரடியாக பல இக்கட்டுகளுக்கு அச்சுறுத்தலுக்கு மத்தியில் செப்பர்சி சந்தை மட்டும் நின்று நான் நூலகம் எரிகிறதை பார்த்தவன் நான் மட்டும்தான். மற்றவை எல்லாரும் பேர்ந்து அடுத்த நாள் விடிய ஏற்கனவே 31ஆம் தேதி நடைபெற்ற அசம்பாவிதங்கள், தாக்குதல்கள், போலீசார் காரணமாக மக்கள் நடமாட்டம் மிக குறைந்திருந்த நேரம். ஒரு அதாவது ஊரடங்கன்று ஒன்று உத்தியோகபூர்வமாக ஒன்றும் இருக்கவில்லை. போலீஸ் அடாகத்தினாலே மக்கள் அடங்கி கொண்டார்கள். அந்த வகையில் முதல் நிகழ்வின் தொடர்ச்சியாகத்தான் 31ஆம் தேதி நிகழ்வின் அடிப்படையிலே அந்த போலீசார் ஒரு 2 போலீஸ்கார் மரணத்தில் காண போலீசார் 1ஆம் தேதி இரவு திட்டமிட்டு 1ஆம் தேதி பகல் சில அரசியல்காரர்களும் போலீசாரும் இராணுவம் அதில் இருக்கிறதா எனக்கு தெரியலை, போலீசாரும் அவர்களுடைய அடியாட்களும் சேர்ந்து மிக முக்கியமாக ஈழநாடு பத்திரிகையும் நூலகம் எரிக்கப்பட்டது. ஈழநாடு பத்திரிகையினுடைய இரவு எரிக்கப்பட்டது 1ஆம் தேதி என்ற இரவு என்றதுக்கு ஆதாரமாக 31ஆம் தேதி நடந்த இரவு நடந்த அசம்பாவிதங்கள் அத்தனையும் உள்ளடக்கிய பத்திரிகை ஈழநாடு 1ஆம் தேதி வெளிவந்தது. அது என்னுடைய பிரதி என்னட்ட இருக்குது. ஆகவே இன்றைய தினம் அந்த உண்மையான நாள், கவலைக்குரிய நாள், வரலாற்றுக்குரிய நாள். நான் நேரே அதில் சம்மந்தப்பட்ட நேரடியான அதை பார்த்தவன் என்ற வகையில் இது ஒரு முழு அழிவையும் மதிப்பீட்டவன் என்ற முறை மட்டுமல்ல, அதனுடைய அழிவிலிருந்து மீண்டெழுவதற்கான எல்லா செயற்பாடுகளையும் செய்து 1984ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 4ஆம் தேதி அதற்கு பதிலான ஒரு கட்டிடத்தை மேற்கு புறத்திலே அமைத்து திறந்து அமிர்தலிங்கம் அவர்களோடு திறந்து வைத்தவன் நான் என்ற வகையில் மிக அவர் உத்தியோகபூர்வமான நிலையில் கூட என்னால் சொல்ல முடியும். ஆகவே இது ஒரு துன்பகரமான அரசாங்கத்தினுடைய திட்டமிட்ட, அவருடைய ஆட்களுடைய திட்டமிட்ட அராஜக அழிப்பு, ஒரு கலாச்சார படுகொலை என்று நான் கருதுகிறேன்.
இந்த நூலகம் எரிப்பு சம்பந்தமாக வெளிவந்த ஆவண திரைப்படம் ஒன்று கடந்த 17 வருடங்களாக நூலகத்தில் காட்சிப்படுத்தணும், நூலகத்தில் திரையிடணும் என்று சொல்லி முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டதாகவும், அந்த முயற்சிகள் எதுவும் பயனளிக்காத நிலையில் 17 வருடங்களுக்கு பின்னர் கடந்த புதன்கிழமை அனுமதி வழங்கப்பட்ட வேண்டும். அன்றைய தினம் அரசியல் பேசக்கூடாது என்கின்ற கடும் நிபந்தனையுடன் தான் அந்த மண்டபம் வழங்கப்பட்டதாக ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இது
எனக்கெல்லாம் இதை பற்றி தெரியலை, புதுசாக இருக்குது. ஏன்னா நூலகம் அழிப்பு சம்பந்தமாக நினைவுகள் எந்த தடையும் இல்லாமல் நடந்த. இப்போ உதாரணத்துக்கு உள்ளுக்கு நூலகம் எரிஞ்சதுக்கு இன்றைக்கு நான் நினைக்கிறேன் மாநகர சபை ஆணையாளர் அங்கே உள்ளுக்கு நினைக்கிறேன் ஃபாதர் டேவிட் அவர்களுடைய தாபுதி அடிகளாருடைய படத்தையும் சேர்த்து அதுக்கெல்லாம் கற்பூரம் கொளுத்துவீங்கன்னு நினைக்கிறேன். நான் போயில்லை. அப்படி அதில் அஞ்சலி நடந்து கொண்டு இருந்தால் தானே, அஞ்சலிப்பதற்கான தடை எதுவும் இல்லை. சில சமயங்களில் இப்போ சிவாஜிலிங்கம் போன்றவர்கள் வந்து வாசலில் இருந்து சில பேர் கூடி இருந்து லைப்ரரியில் அது அவர்களுடைய முறைப்பாடு, அது செய்திருக்கிறேன் தானே. நான் கூட போயிருக்கிறேன். எனக்கெல்லாம் விளங்கலை, இப்போ தடுத்தது போனதை பற்றி எனக்கு தெரியலை. அது ஏன் அப்படி என்று சொல்லலை. அரசியல் என்னதான் அரசியல், இதில் என்ன அரசியல்? நூலகம் எரிச்சா அரசியல் என்ன இருக்குது இதில்? அது சொல்கிறது அரசியல் இல்லையே, அல்லது அதனுடைய தாக்கத்தை சொல்வது அரசியல் இல்லையே. அப்படியா என்ன நிபந்தனை எனக்கு விட்டு யார் விதிச்சான்னு தெரியாது. ஆனால் அப்படி விதித்தா அதுக்கு அறிவியல்தனமான செயல், அப்போ விடையிலாது. அது இதங்களோட உரிமை. ஆனால் அதை செய்கிறவர்கள் சில நேரம் ஏதாவது அவர்களுக்குள்ள முரண்பாடு இருக்கோ எனக்கு அது தெரியலை. மற்றபடி நூலக அழிப்பை நினைவு கூர்வதற்கு எந்த விதமான தடையும் இதுவரையில் இருந்ததாக எனக்கு தெரியாது. நான் எப்பவும் போவேன், இப்பவும் வேணுமாண்டா நூலகத்தில் போய் செய்வேன். என்னை தடுக்கட்டும் பார்ப்போம், தடுக்கல. அது இது உரிமை தானே. எனக்கு விளங்கலையே அது.
அந்த நிகழ்வுக்கு அனுமதி கொடுத்துட்டு அதில் அரசியல் பேசக்கூடாதுன்னு தடை விதிச்சதை பற்றி தான் நடந்தது.
அரசியல் என்றால் என்னென்று முதல் தெரிய ஒன்றுமே. இது இல்லை அரசியல், இது நினைவு அஞ்சலி. இப்போ என்ன அரசியல் பேசக்கூடாதுன்னு சொல்கிறது? இது வந்து ஒரு நினைவு கூறல் நிகழ்வு, துன்பியல் நிகழ்வு கூறல் நிகழ்வு. அதில் அரசியல் மெல்லிசா வரும், அதில் கொஞ்சம் பயம் வரும். அரசாங்கம் தான் எரிச்சான்னா பார்லிமெண்ட்டிலேயே என் பிரேமதாசா ஏற்றுக்கொண்டவர் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய, அவர் ஐக்கிய தேசிய கட்சி பாராளுமன்ற ஹன்சாட் எடுத்து பாருங்கோ, காமினி திசாநாயக்கன் ராகல் எரிஞ்சவர் அவரே சொன்னவர். இதில் என்ன அரசியல்? இது சொன்ன அரசியல் இல்லையே. இது வந்து வரலாறு.
இப்போ எனக்கு அது தெரியலை என்ன அரசியல் பேச வேண்டாம் கொண்டு சொல்லிச்சுன்னா எனக்கு இரண்டாவது ஏற்பாட்டாளர்கள் யாரெண்டுமே எனக்கு அப்போ தெரியலை. இப்போ தான் பார்த்தேன் சிவில் சமூக கட்டமைப்பு அது ஏதோ அவைக்கல ஏதோ பிரச்சனைகள் கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்கும், எனக்கு அதை பற்றி தெரியாது. அதனுடைய அதை பற்றி நான் விமர்சிக்க விரும்பலை. ஆனால் அரசியல் பேசக்கூடாதுன்னு சொல்கிறதில்ல, அரசியல் என்றால் என்னென்ற வரையறையே வரையறை இல்லையே. நூலகம் நினைவு கூறல் அரசியலா இல்லையே, அது ஒரு நிகழ்வினுடைய நினைவு கூறல். அதிலே அரசியல் பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு என்ன நிபந்தனை இருக்கிற அறிவிலித்தனம் என்று நான் ஏற்கனவே சொன்னேன். அறிவிலித்தனம்
எரிக்கப்பட்ட நூலகத்தின் அந்த கட்டடத்தை ஒரு நினைவு சின்னமாக வச்சுக்கொண்டு அருகில் வந்து ஒரு புதிய நூலகத்தை நிர்மாணிக்க வழிகிட்டதாகவும் அதுக்கு வந்து மங்கள
உண்மை. உண்மை. நாங்கள் முதல் ஒரு பக்கத்தில் திருப்பி அதை அமைக்கிற பொழுது இப்போ அந்த இந்த இப்போ இருக்கிற கிழக்கு பக்கத்தினுடைய தெற்கு விங் என்று சொல்கிற அந்த பகுதியை நாங்கள் திருத்த இல்லை. திருத்தாமல் தான் அதை அப்படியே விட்டு ஏனையதை திருத்தி செயற்படுத்தி கொண்டு மேற்கு புறத்தில் அந்த புதிய கட்டடத்தை அமைச்சாங்க. இதை நினைவாக வச்சு கொண்டு தான். ஆனால் பேந்து பின்னராக அதை புனரமைச்சு காட்டுற பொழுது அப்போ நாங்கள் இல்லை, அதையெல்லாம் சுற்றி அடைச்சி போட்டு அது மாநகர சபை ஆணையாளர் ஒன்றும் செய்யலாது. சந்திரிகா அம்மையார் காலத்தில் லக்ஷ்மண் கதிர்காமர் உடைய தலையீட்டில் சுற்றி அடைச்சி போட்டு அதையும் திருத்தினது இந்த அரசாங்கம் தான். ஆனால் நாங்கள் கொள்கை ரீதியாக மாநகர சபை நான் இருந்த நாம் தீர்மானமாகவும் தொடர்ச்சியாகவும் அப்படியான ஒரு நினைவு ஆக அதை பராமரிக்க முயற்சித்த நாங்கள். ஆனால் அது காலப்போக்கில் திருத்தம் செய்கிற பொழுது சந்திரிகா ஜனாதிபதி காலத்திலே அது மறைச்சி திருப்பி கட்டப்பட்டது.
இப்போதுள்ள நூலகம் வந்து திறப்பு விழாவின் போது சில சர்ச்சைகள் ஏற்பட்டிருந்தது. அதுக்கான காரணம் என்ன?
இல்லை, அது வந்து கட்டி முடிஞ்சது பிறகு அப்பொழுது கூட்டணியினுடைய இருந்தது, விடுதலை புலிகளுடைய செல்வாக்கும் அதில் இருந்தது. ஆணையாளர் ராமலிங்கம் தான் இருந்தவர். அப்போ அவர்களுக்கு ஒரு விழாவாக அதை செய்யலாமோன்றது இயலாத காரியம் ஒன்று இருந்தது. அதாலே அது இழுபட்டு கொண்டிருந்தது. அவர்கள் சில நேரம் குறிப்பாக சில அந்த நிர்வாகத்தில் இருந்த அவர்களுக்கும் விடுதலை புலிகளுக்கும் சில முரண்பாடு இருந்தது. ஆகவே அதன் காரணமாக நிலவம் துறக்கப்படாமல் இருந்தது. ஆதாரத்தோடு நான் சொல்கிறேன். திரும்ப ஒரு நான் நினைக்கிறேன் 2 மாதத்துக்குள்ள பூர்த்தியாகியும் திறக்காமல் இருந்த காரணத்தினால் நான் நேரடியாக தமிழ்ச்செல்வன் அவரை தொடர்பு கொண்டு இதை எப்படி வச்சிருக்க இயலாது திறக்க சொல்லி, அப்போ அவர்கள் சொன்னார், நீங்கள் எது சரி என்று சொல்கிறீர்களோ அதன்படி செய்யுங்கள் என்று. நான் ராமலிங்கத்துக்கு ஒரு கடிதத்தை எழுதி, நீ ஒன்றும் செய்ய வேண்டாம், இந்த சூழ்நிலையில் இப்போ இருக்கிற அரசியல் சூழ்நிலையில் உத்தியோகபூர்வமாக ஒரு விழாவிலே இந்த நூலகத்தை திறக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இல்லை, ஆனால் நீ ஒரு பத்திரிகை அறிக்கை மூலம் இந்த நூலகம் திறந்து வைக்கப்படுகிறது என்று சொல்லி ஒரு குத்து விளக்கு கும்பத்தை வச்சு நூலகத்தை பாவனைக்கு விட சொல்லி நான் தான் எழுதினான். அதன்படிதான் ஆணையாளர் ராமலிங்கம் செயல்பட்டவர். நூலகத்தின் பெருமை என்னென்றா, யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய பல முக்கியமான ஏடுகள் அந்த எல்லாமே சேர்க்கப்பட்டது. உதாரணத்துக்கு சிங்கப்பூரில் இருக்கிற கலாநிதி ஆனந்தகுமாரசாமி போன்ற பெருமறிஞர்களுடைய சேர்க்கைகளை கூட நாங்கள் அங்கே இருந்து, நான் தான் அதுகள் எல்லாமே அங்கே இருந்து கொண்டு வந்து நூலகத்தில் சேர்த்து வைக்கப்பட்டிருந்தது. ஓலைச்சுவடிகள் பல விடயங்கள் அது இருந்தது. மற்றது யாழ்ப்பாணத்தினுடைய வரலாறுகள், வைத்திய நூல்கள், குறிப்பாக ஓலைச்சுவடிகள், அது எல்லாமே அழித்து விடும். மிக முக்கியமான ஆவணங்கள், வரலாற்று ஆவணங்கள், இலக்கிய நூல்கள் எல்லாமே அழிஞ்சு போச்சு. இப்போ சில புத்தகங்கள், சில நூல்கள் திருப்பி பெற முடியாது, ஓலைச்சுவடிகள் பெற முடியாது. அதில் இருந்த சில தகவல்கள் இல்லாமல் போயிடுச்சு. இப்போ இன்றைய மாதிரி அதில் நவீனத்தில் டிஜிட்டல் முறையில் வச்சிருக்க, அப்படி அந்த நேரம் வச்சிருக்கேன், அது வாய்ப்பு இருக்கையில் அது பின்னாலே இருந்துச்சு. ஆனால் பல அரிய நூல்கள் அங்கே இருந்தது.
அந்த நேரம் நீங்கள் போய் பார்க்க அப்படி இருந்த அந்த
பார்க்க சாம்பலாக தானே கடைசியாக இருந்தது. அது நேராக பார்த்த சாம்பல்லாம் தானே பார்த்தேன். அது எல்லாரும் வந்து 2ஆம் தேதி இப்படியே எல்லாரும் தான் வந்துட்டாங்க சனம். வந்து நான் தான் கொண்டு இன்றைக்கு யாழ்ப்பாணத்துக்குள்ள இந்த நூலகம் எரிஞ்சது என்ற செய்தியை சர்வதேசத்துக்கு சொன்னது இந்தியாவில் சச்சி தான். ஆனால் அதுக்கு பின்னாலே நான் கொடுத்த படம் தான். அதில் உங்களுக்கு தெரியும், செரின் சேவியருடைய தகப்பனார் ஒரு அட்டோர்னி அட் லா. அவர் என்னுடைய அலுவலகத்தில் வேலை செய்கிற தர்மணத்தின் நண்பன். அவர் நேராக கூப்பிட்டு சொல்லியிருக்கார், கிளியர் தான் சொல்கிறார், தர்மண்ணா இப்போ வந்து ஏதாவது ஒரு படம் நீங்கள் தருவீர்கள் என்றால் நான் இதை செய்தியாக்குவேன், சர்வதேச செய்தியாக்குவேன். அப்புறம் என்னட்டு ஓடி வந்தேன். என்னட்ட இருந்து ஒரே ஒரு படம் தான் இருந்தது, எரிஞ்ச படம். அதைத்தான் நான் கிளியிட்ட கொடுத்து அவர் சேவியர்கிட்ட கொடுத்து அவர் ஏதோ ஒரு வகையில் ஏர்போர்ட்டுக்குள்ளாலே அதை கடத்தி இந்தியாவில் சச்சி கொடுத்து, சச்சி தான் அதை, சச்சியோட எனக்கு பல கருத்து வேறுபாடு இருந்தாலும் அவர் தான் இந்தியாவில் நூலக எரிப்பை முதல்ல சர்வதேசமயப்படுத்தின செய்தியை கொடுத்தது. ஆனால் அந்த செய்தியைக்கான படங்களும் தகவலும் கொடுத்தது நான்.
இன்றைக்கு எல்லாரும் கதைக்கிறோம். ஆனால் ராம எனக்கு எந்த நிகழ்வுக்கும் என்னை அழைக்கப்பட்டது, நான் போகல. எந்த பதிவாயில் இருக்குது நான் நினைக்கிறேன். என்னுடைய கருத்தாயில் பதியப்பட்டிருக்கு நினைக்கிறேன். அது போடக்கூடாது எனக்கு தெரியல.